Hi dear students, welcome to Way to Career Check YouTube channel.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
நம்மளுடைய National Allied Health Science Commission கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க. அதாவது two thousand twenty five November month ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, some allied health science courses நீங்க அட்மிஷன் போட்டு படிக்கணும் அப்படின்னா நீங்க நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது அப்பியர் ஆயிருக்கணும், அதே மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா அதாவது nine one two thousand twenty சிக்ஸ்ல ஒரு இம்பார்ட்டன்டான நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம BPT அண்ட் BOT அப்படிங்கிற ரெண்டு அலைடு ஹெல்த் சயின்ஸ் கோர்சஸ் நீங்க படிக்கணும் அப்படின்னா நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது அப்பியர் ஆயிருக்கணும். மற்ற அலைடு ஹெல்த் சயின்ஸ் கோர்சஸ் பாத்தீங்கன்னா நீங்க நீட் எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுடைய டுவெல்த் மார்க் பேசிஸ்ல தான் அட்மிஷன் அப்படிங்கிறது நடக்கும். இந்த BPT அண்ட் BOT பாத்தீங்கன்னா நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது அப்பியர் ஆயிருக்கணும். அதாவது நீங்க அட்டன் பண்ணி எழுதியிருக்கணுமே தவிர நீங்க இவ்வளவு மார்க் தான் எடுக்கணும் அந்த மாதிரி சொல்ல கிடையாது. நீங்க நீட் எக்ஸாம்ல அப்பியர் ஆயிருந்தா போதும், உங்களுடைய டுவெல்த் மார்க் பேசிஸ்ல தான் BPT அண்ட் BOTக்குமே அட்மிஷன் அப்படிங்கிறது நடத்துவாங்க. ஆனாலுமே நீங்க நீட் எக்ஸாம் அப்படிங்கறத எழுதியிருக்கணும். நீங்க அட்மிஷன் டைம்ல அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நீங்க நீட் எக்ஸாம் எழுதிருக்கீங்களா எழுதலையா அப்படிங்கறத கேட்பாங்க. அதுக்காக தான் அந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய National Allied Health Science Commission என்ன சொல்லிருக்காங்கன்னா, BPT and BOT courses பாத்தீங்கன்னா நீங்க நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது எழுதி இருக்கணும். ஆனாலுமே டுவெல்த் மார்க் பேசிஸ்ல தான் உங்களுக்கு அட்மிஷன் அப்படிங்கிறது நடக்கும். மத்த கோர்சஸ்க்கு நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தேவை கிடையாது. பிஎஸ்சி நர்சிங் பொறுத்த வரைக்குமே நீங்க ஸ்டேட் கோட்டால படிக்கிறதுக்கு நீட் தேவை கிடையாது. ஜிப்மர் எய்ம்ஸ்ல படிக்கணும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது அப்பியர் ஆயிருக்குங்க. மேலும் இது போல கல்வி சார்ந்த தகவலுக்கு இணைந்திருங்கள் way to career YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க.